கேள்விக்கு கேள்வி கேட்குறேன் ஐயா, பதில் சொல்லுங்க ஐயா. ஐயா, மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுது கணவன்மார்கள் மலைக்கு மேல் உள்ள கோவில்கள், கடற்கரை ஓரம் இருக்கிற கோவிலுக்கு சென்று வரலாமா ஐயா?
நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலுக்கு குரு வணக்கம். அதாவது நிறைய கேள்விகள் வந்து இப்போ புகார் பெட்டியில் மக்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய கமெண்ட்ஸ்லையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தனியாக நமக்கு வாட்ஸ்அப் பண்ணி அதுலேயும் கேட்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லாமே இப்போ உங்களுக்கு லைவாக போடுறது எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர் லைவ் போட்டால் விரும்புகிறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. ஏன்னா நேரடி மக்கள் வந்து நேரடியாக எடிட்டிங் இல்லாமல் போடுறதை நம்ம விரும்புகிறாங்க. அதனால் நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுங்க. ஐயா கேட்ட கேள்வி வந்து, மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது கணவன்கள் வந்து மலைக்கு மேல் இருக்கிற ஆலயத்துக்கோ அல்லது கடல், ஆறு இது போன்ற இடத்துங்களில் இருக்கிற கோவிலுக்கோ போய் வரலாமா அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது மலைக்கு மேல் இருக்கிற கோவிலுக்கு கணவன்கள் போனால் சப்போஸ் ஏதேனும் மாரடைப்புகள் ஏற்படலாம். மலைக்கு மேல் இருக்கிற கோவிலுக்கு வண்டி வாகனத்திலே செல்லுகின்ற போது வண்டி வாகனங்கள் பழுது அடையலாம். அப்படி ஏதாவது உயிர் சேதாரங்களோ இல்லை வண்டி சேதாரங்களோ ஆயிட்டால், கர்ப்பமாயிருக்கும் பெண்ணுக்கு அந்த நிகழ்வு தெரிஞ்சு விட்டால் கரு களையறதுக்கோ அல்லது ஏதாவது உயிர் சேதாரம் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. அதனால மனைவியும் அந்த கர்ப்பமாயிருக்கிற மனைவியும் மலை கோவிலுக்கு போகக்கூடாது. ஏன்னா அவங்க ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது கண்டிப்பாக வயிறுக்கு இடிக்கும், அப்ப கர்ப்பப்பை பிரச்சனை வரும். அதனால தயவு செஞ்சு மனைவி கர்ப்பம் கோவிலுக்கு கூட்டி கொண்டு போகக்கூடாது. யார? மனைவிய. கணவனும் மலைக்கு உச்சியில் இருக்கிற கோவிலுக்கு போய் வரக்கூடாது. காரணம், ஹார்ட் பேஷண்டா இருக்கலாம், இல்லை ஏதாவது சுகர் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். போயிட்டு வரும்போது விபரீதங்கள் ஏற்படும், போகக்கூடாது. ஆனால் கடல் உள்ள இடத்துக்கோ, ஆற்றங்கரையில் உள்ள இடத்துக்கோ, இல்லை குளங்கள் உள்ள இடத்துக்கோ போனோம் அப்படின்னா, ஆற்றங்கரை உள்ள இடத்துக்கு கண்டிப்பாக கணவன் போகக்கூடாது. ஏன்னா திடீர்னு ஆத்து வெள்ளங்கள் அதிகரிக்கலாம், அல்லது ஏதாவது நண்பர்கள் கூட சேர்ந்து ஏதாவது சூழ்ச்சிகள் நடக்கலாம், மது அருந்திவிட்டு ஏதாவது பிரச்சனைகள் நடக்கலாம். அதனால ஆறு உள்ள இடத்துக்கும் போகக்கூடாது, நிறைய நீர் ஓட்டத்துக்கு. கடல் உள்ள இடத்துக்கு தலைமுழுகலாமா? சில பேர் நிறைய பரிகாரத்துக்காக போறாங்க. கண்டிப்பாக தலை முழுகலாம், அதுல எந்த ஒரு குற்றம் குறையும் அல்ல. சரிங்களா?
கடல் உள்ள இடத்துக்கு கணவன்கள் மனைவி கர்ப்பமா இருக்கு போய் வரலாம். சரியா? எங்கு போனாலும் அமைதியும் பொறுமையும் அடுத்தவரிடத்துல சண்டை கூச்சலும் இல்லாமல் போய் வருவது தர்மமான சிந்தம். இறைவனுடைய வாக்கு. குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
குருவே சரணம். அடுத்தது
அடுத்த ஒரு கேள்விகள் ஐயா. ஐயா, ராமேஸ்வரம் சென்று திதி கொடுத்த பிறகு வேறொரு கோயிலுக்கு சென்று வரலாமா ஐயா?
இது முக்கியமான கேள்வி. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு. சாமியை எப்படி வணங்குறதுன்னு கூட தெரியாது. ஒரு விளக்கை எந்த முறையில ஏத்துறதுன்னு கூட தெரியாது. முதல்ல விளக்குக்கு எண்ணெய் ஊத்திட்டு திரி போடணுமா, திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றணுமான்னு கூட தெரியாது. அவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டே இருப்பாங்க. அதாவது ராமேஸ்வரம் போய் திதி கொடுத்துட்டு மற்ற கோவிலுக்கு போகலாம். அதாவது ராமேஸ்வரம் மட்டுமே இல்லை, காசி, கயா, ராமேஸ்வரம், பவானி கூடுதுறை, இந்த மாதிரி கோவில்களுக்கு போய் திதி கொடுத்துட்டு வேற கோவிலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
கண்டிப்பாக, சத்தியமாக, நிஜமாக நீங்க கோவிலுக்கு, ராமேஸ்வர கோவிலுக்கு போய் திதி கொடுத்துட்டு மற்ற கோவிலுக்கு போகலாம். காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்தணர்களுக்கு ஒரு கூலி கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். அங்க முதல்ல விளக்கு எரியுதான்னு பாருங்க. முதல்ல திதி கொடுக்கணும்னா பூஜை நடக்கணும், பூஜை நடக்கணும்னா விளக்கு எரியணும். ராமேஸ்வரத்துல முதல்ல விளக்கு எரியுதான்னு பாருங்க. அதே மாதிரி திதினா என்ன? இப்ப பஞ்சமி திதி, சரியா, அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, இப்படி திதிகள் இருக்கு இல்லையா? இந்த திதியில எந்த திதியில அவர் இறந்தாரோ, எந்த திதியில இறந்தாங்களோ அந்த திதியில போய் கொடுக்கறது தானே திதி.
ஆமாங்க ஐயா.
நீங்க ஏதோ ஒரு நாள் போறீங்க டூர் மாதிரி, அதுல போய் திதி கொடுத்தா அது எப்படி கேட்கும் திதி? அது வந்து பிண்டம் கொடுக்கறது, அவ்வளவுதான். அதுக்கு பேர் திதி இல்லை, அது பிண்டம் கொடுக்கறது. மீனுக்கு உணவு அளிக்கிறதுன்னு பேருது. மீனுக்கு உணவு அளிச்சா என்ன ஆகும்? நம்மளுடைய கர்மம் குறையும், முன்னோர்கள் செய்த கர்மம் குறையும். அதை தான் செஞ்சுட்டு வரீங்க. திதின்றது அப்படி இல்லை, அது அவருடைய இறந்த திதியை பார்த்து, சரியா, அதுக்கு என்னெல்லாம் செய்யணும், அதுக்கான எத்தனை அந்தணர்கள் வேணும், அதை எந்த முறையில பண்ணணும் அப்படின்றது திதி. திதி வேற, பிண்டம் வேற, சரியா, தர்ப்பணம் வேற, இது மாதிரி நிறைய இருக்கு. காரியம் வேற, சடங்கு வேற, இந்த மாதிரி நிறைய இருக்கு. கண்டிப்பாக நீங்க போய் கடல் கரையில தலைமுழுகி முன்னோர்கள் வழிபாடு செய்துட்டு அந்தணர்கள்கிட்ட திதியோ பிண்டமோ கொடுத்துட்டு மற்ற ஆலயங்கள் செல்லலாம். அதுக்கு எந்த தடையும் கிடையாது. காரணம் ஏன்னா, முன்னோர்கள் இல்லை என்றால் குலதெய்வம் அல்ல.
குலதெய்வம் இல்லை என்றால் இஷ்ட தெய்வம் அல்ல. இஷ்ட தெய்வம் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. ஆனால் நீங்க எல்லா தெய்வத்தையும் கண்டிப்பாக மனசார வழிபாடு செய்ய உங்களுக்கு நல்லது நடக்கும். கண்டிப்பா, கண்டிப்பா நல்லது நடக்கும். சரியா? அதனால நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் மனசார போயிட்டு மற்ற கோவிலுக்கு போகலாம். அதனால எந்த நிபந்தனையும் அல்ல. சரியா? குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
குருவே சரணம்.
நன்றி ஐயா. விளக்க உரை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. விளக்கமா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
ஒருத்தன்.